அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதகால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் ஆயிரம் பத்தாயிரம் ஆக போகுது, பத்தாயிரம் ஒரு லட்சம் ஆக போகுது, அதுவும் என்னைக்கு எப்போல இருந்து எப்படி ஆக போகுது அப்படின்ற முழு விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வருகின்ற அதாவது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு நடக்கக்கூடிய அற்புதமான கிரக நிலைங்கிறது உங்கள் ராசிக்கு ஒரு சாதகமான பலன்கள், நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு ஒரு அற்புதமான பலன்களை ஏற்படுத்த போகுதுங்க. அது எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படி என்னன்றதை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குருவும் சஞ்சரிக்கிறாங்க. சேர்ந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஏற்கனவே சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குருவோட சாரத்தில் இப்போ சஞ்சரிக்க போகிறாங்க. அதாவது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் அந்த நாளில் குருவோட சாரத்தில் சஞ்சரிக்க போகிறாங்கங்க. குருவோட சுயசாரம் எடுக்க போகிறாங்க. அது மாதிரி ராகுவுமே குருவோட சாரத்தில் சஞ்சரிக்க போகிறாங்கங்க. அதே தேதியில் பதினே பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு, சுக்கிரன், குரு இந்த மூன்று கிரகமும் குருவோட சாரத்தில் சஞ்சரிக்க போகிறாங்கங்க. ராகுவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோங்க. இந்த அமைப்பு கிட்டத்தட்ட எப்போ வரையும் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரையும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த பதிமூணுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் வரையுமே உங்களுக்கு அற்புதமான பலன்கள், ஆகஸ்ட் மாதம் பாதி நாட்களுக்கு மேலே அற்புதமான பலன்கள் ஏற்பட போகுதுங்க. எந்த வகையில் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ராகுவை தாங்க நம்ம மையப்படுத்தி இந்த வீடியோவில் பேச போகிறோங்க. ஏன்னா ராகுன்னு நினை ராகுன்ற பேரை கேட்டாலே பயப்படுறவங்க தாங்க நிறைய பேர் இருக்காங்க. ராகு தசை நடக்குதா, ராகு புத்தி நடக்குதா, இல்லை ஜென்மத்தில் ராகு இருக்குதா அப்படின்னு ராகு வந்து ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டுட்டாலே நம்ம அதை நினச்சி பயந்து தான் போவோங்க. ஆனால் ராகு மாதிரி கொடுக்குற கிரகம் எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ராகு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அதை தடுக்கிறதுக்கு யாராலையுமே முடியாதுங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரிங்க. ஆனால் இப்போ வந்து கன்னி ராசிக்கு ராகு வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்காருங்க. ஜாதக ரீதியாகவே ராகு வந்து நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்களோட சேர்ந்து அந்த தொடர்பில் இருந்துச்சுன்னா, அதுவும் அந்த தசை நடந்துச்சுன்னா ராகு மாதிரி ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய ராகு மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுவுமே இருக்காதுங்க. சாதாரண பிச்சைக்காரனை கூட பல கோடிக்கு அதிபராக மாற்றிடுங்க. ரீசண்டாக நீங்கள் ஒரு படம் பார்த்துருப்பீங்க, குபேரான் தனுஷ், நடிகர் தனுஷோட படம் வந்து வெளியானது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் சாதாரண பிச்சைக்காரனாக இருந்து பல கோடி சொத்துக்கு அதிபதியாக ஆவாருங்க படம் முடிவில். இப்படிப்பட்ட நபர்கள் இப்படி ஒரு உண்மையிலே ஒருத்தர் இப்படி ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த காலகட்டத்தில் ஜாதக ரீதியாக ராகு திசையோ இல்லை ராகு சார்ந்த புத்திகளோ நடந்திருக்குங்க. அந்த ராகு வந்து அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகத்தோட தொடர்பு, அதாவது கோணாதிபதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னாதிபதி ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதி நம்ம ராசிக்கு நல்லதை செல் செய்யக்கூடிய கிரகங்கள். அப்புறம் நம்ம கேந்திராதிபதியுமே எடுத்துக்கலாம். நான்கு ஏழு பத்து இந்த லக்னாதிபதி நான்கு ஏழு பத்து இந்த கிரகங்களோட தொடர்புலையோ இல்லை கோணாதிபதிகளோட தொடர்பு தொடர்புகளையோ இருந் ராகு இருந்தார்னா அப்படிப்பட்ட பலன்களை செய்வாருங்க. அற்புதமான பலன்கள், நம்ம நினைக்க முடியாத இடத்துக்கு நம்மளை போய் உட்கார வச்சிருவாருங்க. சரிங்களா? ஆனால் அதே இது ராகு ரொம்ப கெட்ட நிலைமையில இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட வசதி வாய்ப்பு எவ்வளோ இருந்தாலுமே கஷ்டப்படுற ஒரு நிலைக்கு வந்து கொண்டுட்டு வந்துடுவார். காசு, அதாவது சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஒரு நிலைக்கு வந்து ராகு கொண்டுட்டு வந்துடுவார். அதனால் ராகு வந்து நம்ம வந்து கணிக்கவே முடியாதுங்க. ராகு ஒரு இடத்துல வந்து நல்லபடியாக இருக்கணும், முடிஞ்ச அளவு நல்லபடியாக இருந்தால், அதுவும் அந்த திசை வர நேரத்தில் ராகு நல்லபடியாக இருக்கணும், அவ்வளோதான். சரி, இப்படி ராகு இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காங்க. பொதுவாக ராகு வந்து ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்ததுன்னா நல்ல பலன்களை செய்யுங்க, எந்தவித தீமைகளை வந்து செய்யாதுங்க. ஏன்னா இப்போ ஏதோ ஒரு நல்ல இடத்துல மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ராகு, அதில் சுப தொடர்பு சுப கிரகங்கள், அது ராசிக்கு வேண்டிய கிரகங்களும் இல்லைன்னா அது வந்து போட்டு படுத்தி எடுத்துரும் அதோட திசையில். ஆனால் இப்போ உங்கள் ராசிக்கு கோச்சார நிலையில் ஆறாம் இடத்துல இருக்குது. ஆறாம் இடத்துல ராகுவும் நல்ல பலன்களை செய்வாருங்க. அதுவும் குருவின் பார்வையில் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் பத்தாம் அதிபதி பார்வையில் ராகு அமர்ந்து அந்த கோச்சார நிலையில், அதுவும் சுக்கிரனும் அதாவது சாரி குருவோட சாரத்திலே சஞ்சரிக்க போகிறாருங்க. அதாவது குருவும் பார்க்குறாரு, குருவோட சாரத்துலேயும் சஞ்சரிக்கிறது. குருவும் குருவோட சாரம், சுக்கிரனும் குருவோட சாரம். பார்த்தீங்களா? இந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நடக்குதுங்க. குரு வந்து இயற்கையாகவே தனகாரகன்க. நம்மளுக்கு காசு பணம் கிடைக்குதுன்னா அது குரு குரு வந்து நம்ம ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்கணும். இப்படி காசு பணங்கிறது உங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு கிடச்சிருக்குது இந்த கோச்சார நிலையில். அதனால் வேலை பார்க்குறவங்களுக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்குமே காசு பணம் டபுள் மடங்காக ஆக போகுதுங்க. நூறு ஆயிரம் ஆகும், ஆயிரம் பத்தாயிரம் ஆகுங்க. நூறுலேருந்து பத்து லட்சம்லாம் வராது. இப்படி படிப்படியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது உங்கள் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவுமே உங்களுக்கு ஏற்படுங்க. முதல்ல உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நம்ம வந்து பேசிக்கலாங்க. ஏன்னா உத்தியோகஸ்தானத்தில் தான் இப்போ ராகு சஞ்சரிக்கிறாரு உங்கள் ராசிக்கு. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வே வேலை மாற்றம் ஏற்படுங்க. எப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. ஒரு இருபதாயிரம் சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான சம்பள உயர்வு கூ உயர்வும் உள்ள ஒரு வேலை வாய்ப்புன்றது திடீர்னு உங்களுக்கு ஏற்படுங்க. அது மாதிரி சில பேர்த்துக்கு இடமாற்றம் மூலியமாகவுமே சம்பள உயர்வுன்றது ஏற்படுங்க. சில பேர்த்துக்கு போனஸ் பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. எப்படின்னா சில கம்பெனிகளில் சில தனியார் துறைகளில் தீபாவளிக்கு முன்னாடியே ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே போனஸ் நாங்கள் போடுற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் திடீர்னு பண வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்சென்டிவ்னு சொல்லுவாங்க, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. அதாவது ஒரு சன்மானம்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்த வேலைக்கு ஒரு கிடைக்கிற ஒரு கிஃப்ட் மாதிரி அது இன்சென்டிவ் பணங்கிறது. அந்த மாதிரியான திடீர்னு இன்சென்டிவ் பணம் கிடைக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு திடீர்னு ஒரு பணத்தொகை, ஒரு அதிக மதிப்புள்ள பணத்தொகைன்றது உங்களுக்கு கையில் வந்து சேருங்க இந்த காலகட்டம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்கன்னா வியாபாரம் வந்து திடீர்னு வந்து அதிகரிக்குங்க. வியாபாரம் திடீர்னு அதிகரித்து உங்களுக்கு எதிர்பாராத அளவு லாபம் கிடைக்குங்க தொழிலில். சரிங்களா? நீங்கள் போட்ட முதலீட்டை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு அதிகமான லாபம்ன்றது உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரமும் திடீர்னு அதிகமாகுங்க. இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது ஏற்படும். குடும்பத்தில் குடும்பத்தோட வருமானங்கிறது இந்த காலகட்டம் அதிகரிக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. சில ராசிக்கு பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறவங்க மட்டும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சில ராசிக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ இந்த கன்னி ராசிக்கு கோச்சார நிலைப்படி பார்த்திங்கன்னா தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவங்களுக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுது. சரி, நானே ஒரு கஷ்டப்படுறேன்ப்பா, ஐநூறுரூவா தான் எனக்கு மாத சம்பளம் அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி திடீர்னு பணம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசுலேருந்து மானியம்ன்றது ஏற்படுங்க திடீர்னு உங்களுக்கு. ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கிறதுக்கு அரசு மூலியமாகவோ இல்லை ஏதோ ஒரு நீங்கள் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துருப்பீங்க அந்த கம்பெனியில் இருந்தோ ஏதோ ஒரு பென்ஷனோ இல்லை மானியமோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பணத்தொகை பணத்தொகை வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுங்க. சரி, நான் வந்து வேலை பார்க்கல, இல்லை எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ணலை, எனக்கு எப்படி பணம் கிடைக்கும், நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன், ஹோம் மேக்கராக இருக்கிறேன், நான் வீட்டையும் குழந்தைகளையும் கணவனையும் என்னோடய குடும்பத்தையும் மட்டும் பார்த்துக்கிட்டு நான் வீட்டோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க இருக்கிற கன்னிராசி பெண்களுக்குமே, கன்னிராசி பெண்கள் மற்றும் மு முதியோர்களுக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த பணம் திடீர் பணம் கிடைக்கும், எந்த வகையில் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தை வழியில் இருந்து காசு பணம்ன்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கையில் வந்து சேருங்க. அது மாதிரி பூர்வீக சொத்துக்காக நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்வீக சொத்து, உங்களோட தாத்தா பாட்டி சொத்துக்களுமே கைக்கு வந்து சேருங்க. அது வந்து காசு பணமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு அசையும் அசையா சொத்துக்கள், வீடு, இடம், இல்லைன்னா நகை, இந்த மாதிரியான சொத்துக்கள்னு கூட இருக்கலாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான சொத்துக்கள் எல்லாமே இந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு கிடைக்குங்க. தந்தை வழியில் கிடைக்கும், பூர்வீகத்தில் இருந்து கிடைக்கும், இல்லைன்னா பிள்ளைகள் வழியில் கிடைக்கும். உங்களோட பிள்ளைகளுக்கு திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி நல்ல ஒரு தொழில் அமைகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் கணவன் மூலியமாக கிடைக்கிறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா இப்போ குரு உங்கள் குரு சாரத்தில் இருக்கிறதுங்கிறது உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் அதிபதிங்க. ஒன்று உங்கள் தாயார் மூலியமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் அம்மா ஒரு வேலை பார்க்குறாங்க, தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுன்றது இந்த காலகட்டம் கிடைக்கும். அது மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் அதனால் பயனடைவீங்க. இல்லைன்னா உங்கள் கணவனுக்கு, உங்களோட வாழ்க்கை துணை, நீங்கள் வந்து ஆணாக இருந்தீங்கன்னா உங்களோட மனைவி, இல்லைன்னா நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களோட கணவன் மூலியமாக அவங்களோட தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக அதிகமான பண வரவுகள் கிடைத்து அதனால் நீங்கள் பயனடையக்கூடிய அதிகமான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் ஏற்படுங்க. சில பேருக்கு டபுள் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா அது வந்து திடீர்னு நடக்குங்க. அதாவது உங்களுக்கே தெரியாமல் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் திடீர் திடீர்னு நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அது முழுக்க முழுக்க ராகுவால் தாங்க நடக்கும். ராகு திசை ஒருத்தவங்களுக்கு நடக்குதுன்னா அவங்களுக்கு எதிர்பாராத ஒரு விதமாக ஏதாவது ஒரு நல்ல சம்பவமோ இல்லை கெட்ட சம்பவமோ திடீர்னு நடக்குங்க. அந்த மாதிரி இப்படி ராகு நல்ல நிலைமையில இப்போ இருக்கிறதுனால நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முழுக்க முழுக்க நல்ல காரியங்கள் திடீர் திடீர்னு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சரி, எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றதுமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா ராகுன்றது நம்ம மனசையே மாற்றி ஒரு செயலை செய்ய வைக்குங்க. நம்மளோட மனநிலைமையை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது தான் ராகு. அதனால ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் ஏதோ தொழில் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து அதிகமாக கடன் வாங் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது ஏற்படுங்க. அதனால கடன் வாங்கும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் எவ்வளோ உங்களோட உங்களால் எவ்வளோ கடன் செலுத்த முடியுமோ, இந்த விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்களால் எவ்வளோ கடன்றது செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் கடன் வாங்கணுங்க. ஏன்னா அதுக்கு மேலே கடன் வந்து நிறைய வாங்கி அதனால கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கடன் வாங்குகிற விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களால் நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. அது உங்கள் மனைவியாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், இல்லை பெண் பிள்ளைகள், இல்லைன்னா உங்களோட அக்கா தங்கை, இப்படி பெண்களால் குடும்பத்தில் உள்ள பெண்களால் நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம் ஏற்படுங்க. அவங்க தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குமே தொழில் நல்ல விதமாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் தொழில் ரீதியாக ஏற்படும். இல்லைன்னா அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க, தனியார் துறையில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்குமே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா எல்லா வேலை பார்க்குறவங்களுக்குமே இது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கிடைக்கும், இருந்தாலுமே இந்த துறை சார்ந்த, இப்போ நான் சொல்லப்போகிற துறை சார்ந்த நபர்களுக்கு இன்னமுமே இது நான் சொல்கிறது ஒரு நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எந்த துறைகள் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல்ல வந்து இந்த ஃபோட்டோகிராஃபராக இருப்பாங்கள்ல, இந்த கல்யாணம் அப்புறம் இந்த மாதிரி சுப காரியங்களில் போய் ஃபோட்டோகிராஃப் பண்ணுறவங்க, ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அப்புறம் அந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி ஆல்பமாக போடுறவங்க, இப்படி ஃபோட்டோகிராஃப் துறையில் வேலை பார்க்குறவங்க, சிபிசிஐடி அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கு, மேலும் அந்த சிபிஐ ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு, மேலும் ஆராய்ச்சி துறைகளில் வேலை பார்க்குறவங்க, அதாவது இந்த க கணினி ஆராய்ச்சி இல்லைன்னா அறிவியல் ஆராய்ச்சி, இப்படி ஏதோ ஒரு ஆராய்ச்சி துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு, முக்கியமாக கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குங்க, நடிகராக இருக்கிறவங்களுக்கு, எழுத்தாசிரியராக இருப்பாங்கள்ல அவங்க, அப்புறம் படம் எடுக்கிறவங்க, இயக்குனர், கேமராமேனு, அப்புறம் ஆர்டிஸ்ட்டு, அதாவது நடிகர்கள், அப்புறம் சிங்கர்ஸ் பாடகர்கள், இப்படின்னு கலைத்துறையில் எந்த ஒரு வேலையில் நீங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. மேலும் இன்டர்நெட் சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்கங்க, இந்த ப்ரௌசிங் சென்டர் வச்சுருப்பாங்கள்ல அவங்களுக்கு, அப்புறம் இந்த வெப் வெப் டிசைனராக வேலை பார்க்குறவங்க, வெப்சைட் வெப்சைட்டில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் சோஷியல் மீடியாவில் வேலை பார்க்குறவங்க, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், யூடியூப்பில் வேலை பார்த்து சம்பாதிக்கிறவங்க, அதாவது எங்களை மாதிரி யூடியூப்பில் வீடியோஸ் போடுறவங்க, இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் சம்பாதிக்கிறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அகழ்வாராய்ச்சி செய்கிறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அதாவது மறைவிடங்களில் போய் வேலை செய்வாங்கள்ல, அந்த இடமே வெளியில் தெரியாது, அந்த மாதிரி இடங்களில் போய் வேலை செய்கிறது, இல்லைன்னா ஒரு மறைவான விஷயத்தை வெளியில் கொண்டுட்டு வர்றது, இந்த மாதிரி இந்த சிபிசிஐடி வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அது மாதிரி பியூ பியூட்டிஷியனாக ஒர்க் பண்ணுவாங்கள்ல, பியூட்டி பார்லர் வச்சுருப்பாங்க, கல்யாண பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு இவங்களுக்கெல்லாம் மேக்கப் போடுறது, அப்புறம் ஹேர் டூன்னு சொல்லுவாங்க, தலை சீவி விடுறது, இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் பண்ணுறது, பொண்ணை வந்து அழகாக அலங்காரம் பண்ணுறது, மாப்பிள்ளையை அலங்காரம் பண்ணுறது, இப்படி அலங்கார அலங்காரப்படுத்தக்கூடிய வேலை பார்க்குறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. வேலை ரீதியாக உங்களுக்கு அதிகமான பண வரவு, அதிகமான ஆர்டர் கிடைக்கும், அதிகமான ஆர்டர்ஸ் எடுத்து நீங்கள் நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம்ன்றது இந்த பதிமூணாம் தேதிக்கு மேலே அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எந்த தசாபுத்தி இப்போ நடந்தால் இந்த பலன்கள், ஜோதிடம் நாம் சொல்கிற இந்த கோச்சார பலன்கள் நூற்றுக்கு ஒரு எழுபது எண்பது சதவீதமாவது நடக்கும் அப்படின்றதுமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா நான் சொல்கிறது வந்து கோச்சார ரீதியாக ஒரு ஐம்பது சதவீதம் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நிறைய பேர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறீங்க. அதுக்கு உங்களோட சுய ஜாதகமும் ஒத்துழைக்கணுங்க. அதுலேயுமே சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய நேரம்ன்றது இருக்கணும். சரி, அப்படியே உங்களோட கோச்சார உங்களோட சுய ஜாதகத்தில் எந்த மாதிரி தசாபுத்தி நடந்தால் இந்த காலகட்டம் நான் சொல்கிற இந்த பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேலே உங்களுக்கு அதிகமான பண வரவுன்றது ஏற்படும் அப்படின்றதுமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ கன்னி ராசியில் நீங்கள் உத்திரம் நட்சத்திரம், உத்திரம் வந்து சூரியனோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ராகு திசைன்றது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருந்தே நடக்க ஆரம்பிக்குதுங்க. இதில் இருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருப்பி இருப்பீங்கங்க. இப்போ வந்து இங்கே வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ராகு திசை நடக்குங்க. இப்போது ராகுன்றது நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் சுப கிரகங்கள் உங்கள் லக்னத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகங்களோட தொடர்புலையுமே இருக்கணும். அதையுமே நீங்கள் பார்த்துக்கணுங்க. மேலும் நீங்கள் கன்னி, ரிஷபம், மீனம், தனுசு இந்த மாதிரியான லக்னத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள்ன்றது இந்த ராகு திசையில் இப்போ நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த கோச்சார நிலையும் சேர்ந்து உங்களுக்கு எண்பது சதவீதம் நான் சொன்ன பலன்கள் நடக்குங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே ராகு தசைன்றது கண்டிப்பாக நடக்குங்க. இப்படி நீங்களும் இந்த மாதிரி நான் சொன்ன லக்னத்தில் இருந்து ராகு உங்களுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் சுப கிரகங்கள் உங்களுக்கு லக்னத்துக்கு வேண்டப்பட்ட கிரகங்களோடு சேர்ந்து இந்த கோச்சார நிலையும் உங்களுக்கு ஒத்துழைச்சு நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நூற்றுக்கு எண்பது சதவீதம் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகளும் இருக்குது. சரி, அடுத்த நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நாலு வயசுலேருந்தே ஆரம்பிச்சிருங்க. நாலுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்குதுங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்க வந்து படிக்கிற ஸ்டேஜ், படிக்கிற ஒரு மா மாணவனாக இருக்கலாம். இல்லைன்னா இப்போ ஸ்கூலுக்கு போகிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக தாங்க இருப்பாங்க. இவங்க வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில இருக்க முடியாது. இவங்களுக்கு இவங்களோட அப்பா அம்மா அவங்களோட ஒரு தொழில் உத்தியோகன்றது நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது இந்த காலகட்டம் ஏற்படுங்க. சரிங்களா? இவங்க சின்ன பிள்ளைங்க தான். இவங்களுக்கு வந்து பண வரவு கிடைக்கணும்னா அவங்க அப்பா அம்மா மூலியமாக தான் அவங்களுக்கு கிடைச்சாகணும். அதனால அவங்க அப்பா அம்மாவுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. நீங்கள் சித்திரை நட்சத்திரமாக உங்கள் பிள்ளைகள் இருந்தாலும் இல்லை நீங்கள் இருந்தாலுமே உங்கள் அப்பா அம்மா மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம்ன்றது இந்த காலகட்டம் ஏற்படுங்க. சரி, இந்த கோச்சார அமைப்புன்றது கன்னி ராசிக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதுதான் இல்லை. ஏற்கனவே மேஷ ராசிக்குமே இருக்குதுன்றதை ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க யாராவது மேஷ ராசியாக இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைனா மேஷ ராசி கன்னி ராசி போக அடுத்தடுத்து நிறைய ராசிகள் நாலஞ்சு ராசிகளுமே இருக்குது. அதை எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். அனைவரும் அனைத்து வளமும் சிறப்பும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.